Hi friends, welcome to Jaya's Garden. ரொம்ப நாளாக எனக்கு டைமே இல்லாததுனால நிறைய சீட்ஸ் வந்து நமக்கு அனுப்பி கொடுத்துருக்காங்கன்னா நட்புகள். அதை பற்றிலாம் வீடியோ போடணும் போடணும்னு எனக்கு போடவே டைம் இல்லை. சரி இன்றைக்கி போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சில பேர் வந்து நேம் எழுதாமல் இருந்தாங்க, சில பேர் வந்து என்ன சீடுன்னு போடாமல் அனுப்பியிருந்தாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்காக ஃபோன் பண்ணி ஒரு 6 பேரோட சீட்ஸை வந்து இன்றைக்கி என்னென்ன போட்டிருக்காங்கன்னு நான் சொல்ல போகிறேன் உங்ககிட்ட. அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் இதே என் கவர் இதெல்லாம் நான் காமிக்காமல் போடுறேன். ஏன்னா கவரெல்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அது யூடியூப் வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறது, ஏதாவது மெயில் அனுப்பிடுவாங்க, இந்த மாதிரி நாங்கள் உங்கள் வீடியோவை வந்து இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இப்போல்லாம் ரொம்ப கவனமாக பண்ண வேண்டியதாக இருக்குது. சுசிலா ராணி அப்படிங்கிற சிஸ்டர் வந்து நாகர்கோயிலிருந்து அனுப்பியிருக்காங்க. அது உள்ள என்ன சீடு இருக்குன்னா இங்கே பாருங்கள், அந்தி மந்தாரை. என்ன கலர்லாம் அவங்க போடலை, பட் என்ன கலராக இருந்தாலும் சரி நம்ம வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிராஜுனிஷா அப்படிங்கிற சிஸ்டர் திருச்சியிலேருந்து அவங்க வந்து நாட்டு கொய்யாவாம், பொடிசாக வரும், குட்டி குட்டியாக தான் வரும், ஆனால் ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும், பயங்கர இனிப்பானது அப்படி சொன்னாங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு அடுத்த ரவுண்டு வந்து எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு ஒரு 2 விதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் நாட்டு கொய்யா போகட்டும் அப்படின்னு சொல்லி இந்த சிஸ்டர் வந்து வெறும் சீட் மட்டும்தான் போட்டிருந்தாங்களா, என்னன்னே போடலை, எனக்கும் கண்டுபிடிக்க தெரில, ரொம்ப பொடிசாக இருந்த உடனே ஃபோன் பண்ணி கேட்குறேன். அவங்க சிரிக்கிறாங்க, நீங்கள் வந்து என்ன அப்படின்லாம் நான் எழுதிட்டேன் அப்படின்னா நீங்கள் எனக்கு கால் பண்ண மாட்டீங்கல்ல, நான் வந்து இப்போ வந்து என்னன்னு போடாதனால தான் நீங்கள் என்கிட்ட கால் பண்ணீங்க, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னாங்க. எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. ஓகே, நம்ம மேலே இவ்வளோ அன்பு வச்சுருக்கிற உறவுகளுக்கு இந்த நேரத்தில் நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியல. இந்த நேரத்தில் சிராஜுனிஷா சிஸ்டருக்கும் அதுக்கப்புறம் வந்து சுசிலா ராணி சிஸ்டருக்கும் thank you, thank you so much sister. அதுக்கப்புறம் இவங்க வந்து ராஜஸ்ரீ அப்படிங்கிற சிஸ்டர் வந்து திருவண்ணாமலையிலேருந்து நமக்கு வந்து சங்குப்பூ சீடு, ப்ளூ கலர் சங்குப்பூ சீடும் அப்புறம் 2 ரைன் லில்லி பல்பும் அனுப்பியிருக்காங்க. இது நம்மகிட்ட இல்லாத வெரைட்டி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதையும் நம்ம ஏதாவது ஒரு பாட்டில் நட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அனுப்பாப்பு அப்படிங்கிற சிஸ்டர் வந்து நமக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. என்னெல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு எழுதியிருக்காங்க அதில்.
ஒயிட் கலர் சங்குப்பூ சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கஸ்தூரி வெண்டையும், அதுக்கப்புறம் வந்து பிங்க் கலரில் வரக்கூடிய மூக்குத்தி அவரை போல் மூக்குத்தி அவரை சீடும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து இது இல்லை, மூக்குத்தி அவரையும் நம்மக்கிட்ட பிங்க் கலர் இல்லை, அதே மாதிரி கஸ்தூரி வெண்டை இல்லை. ஸோ அதை ரெண்டையும் நம்ம எடுத்துட்டு மற்றதெல்லாம் மற்ற எல்லாருக்கும் நம்ம ஷேர் பண்ணிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க யார் நேம் ஏதோ கிழிச்சிட்டேன், அம்சாராணின்னு நினைக்கிறேன் பெயர், மெட்ராஸா மதுரைன்னு நினைக்கிறேன். செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி சீடும் சிவப்பு மயில் மாணிக்கம் சீடும் அனுப்பியிருக்காங்க. நாட்டு செம்பருத்தி சீடு வந்து நமக்கு பியூலா சிஸ்டரும் நிறைய வச்சுருக்கேன் நாங்கள், அவங்களும் அனுப்பி தரேன் இருக்காங்க. ஸோ எல்லாம் வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேட்சில் உள்ளவங்களுக்கு நாட்டு செம்பருத்தி சீடுமே இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம வந்து அனுப்பாப்பு சிஸ்டருக்கும் அம்சாராணி சிஸ்டருக்கும் thank you so much. அடுத்து வந்து அமலா ரின்சி அப்படிங்கிற சிஸ்டர் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தான் நமக்கு அனுப்பியிருக்காங்க. இதில் கஸ்தூரி வெண்டை. ஸோ கஸ்தூரி வெண்டையை இந்த தடவை நமக்கு 3 பேர் அனுப்பி தந்துட்டாங்க. நம்மக்கிட்ட கஸ்தூரி வெண்டை இல்லைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அடுத்து ரெட் சிவப்பு அகத்திக்கீரை அனுப்பியிருக்காங்க. Wow, super. இப்போ இந்த நேரத்தில் அமலா ரின்சி சிஸ்டருக்கும் thank you so much. நான் ஏன் வந்து இந்த மாதிரி எல்லாம் தெரியாமல் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்னா, பெட்டில் வச்சு எப்படி மறைக்கிறதுனே தெரியல, அட்ரஸ் தெரியக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷனுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து ஒரு வாழ்த்து மடல் ஒன்று படித்து காமிக்கணும்னு எனக்கு ஆசை. எந்த சிஸ்டர் எழுதியிருக்காங்க? சிந்து சிஸ்டர். இங்கே நிறைய இந்த மாதிரி லெட்டர்ஸ் வரும், ஏகப்பட்ட லெட்டர்ஸ், எல்லா கவர்லேயும் லெட்டர் மேக்ஸிமம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் இதை எனக்கு வாசிக்கணும்னு தோணுச்சு. நான் உங்களின் சப்ஸ்கிரைபர், சென்னையிலிருந்து ஜி சிந்து. நானும் உங்களிடமிருந்து இலவச விதைகளை பெற்று பயனடைந்துள்ளேன். மிக்க நன்றி. உங்களின் தினமலர் பேட்டியை உங்களின் சேனலில் பார்த்து மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். உங்களுக்கு நன்றி கூறும் ஒரு வாய்ப்பாக இந்த மடல். தாங்கள் முனைவராக மாணாக்கர்களுக்கு மட்டுமில்லாமல் செடி கொடிகளை வளர்க்க எங்களுக்கும் எங்களையும் மாணாக்கர் போல் வழிகாட்டியமைக்கு நன்றி. இயற்கை விவசாயத்தின் விழிப்புணர்வை மக்களுக்கும் நோயில்லா உலகை உருவாக்க மருத்துவ பயன்பாடு குறித்தும் மக்களுக்கும் அடுத்த இளைய தலைமுறை மாணாக்கர்களுக்கும் விழிப்புணர்வை அளித்தமைக்கு மிக்க நன்றி. மேலும் உங்களின் அன்பான இனிமையான மென்மையான பேச்சு தென்றல் காற்று எங்களின் இதயத்தை வருடுவது போல் மனதிற்கு இதமாக உள்ளது. எளிமையான பொருளாதாரத்தின் மூலம் தோட்டக்கலை வளர்ப்பை பற்றி மிக தெளிவாக விளக்கமாக அழகாக பாமர மக்கள் அனைவருக்கும் புரியும் வகையில் விளக்கம் அளித்தமைக்கு நன்றி. உங்களின் பணி மென்மேலும் சிறப்பாக தொடர வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவாராக. நன்றி அப்படின்னு சொல்லி நான் இதை எடுத்து வச்சிருந்தேன். ஒரு பெரிய வாழ்த்து மடல் மாதிரி அனுப்புனதுனால சரி இதை நம்ம வாசிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நான் வந்து அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். மணிமேகலை அப்படின்னு சொல்லிட்டு ஹைதராபாத்லேருந்து ஒரு சிஸ்டர் வந்து இன்னைக்கு மார்னிங் ஏர்லி மார்னிங் 1:22க்கு அவங்க ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காங்க. நான் இப்போ காலையில் 11 மணிக்கு தான் அதை கேட்டேன். ஒரு நீண்ட ஒரு பதிவு, அவங்கள பற்றி, அவங்களுடைய குழந்தைங்கள பற்றி, அவங்களோட கூட பிறந்தவங்கள பற்றி, இப்படி எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க நம்மக்கிட்ட ஒரு உடன் பிறந்த சகோதரி மாதிரி ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பயங்கர மோட்டிவேஷனாக எனக்கு வந்து அவங்க சொன்னாங்க. அவங்களோட வாய்ஸ் மெசேஜை கேட்டுட்டு ஒரு நிமிஷம் கண் கலங்கிட்டேன். இவ்வளோ அன்பு நம்ம மேலே வச்சுருக்கிற உறவுகள் நமக்கு கொடுத்தது இந்த சேனல். முதல்ல நான் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அருகாமையில் இருக்கிறவங்க கூட நம்மளை பார்த்து பொறாமப்பட்டுட்டு நம்மளோட செய்கிற விஷயங்களை வந்து அட்லீஸ்ட் பாராட்ட கூட மனம் இல்லாமல், சொல்லப்போனால் என்ன சொல்கிறது, நான் இந்த வந்து பேட்டி வந்திருக்கு பார்த்தீங்களா, 2 புத்தகத்தில் பேட்டி வந்திருக்கு, 2 டிவியில் வந்திருக்கு. இதையெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நெருக்கமாக நம்ம சொல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்மோடு உடன் என்ன சொல்கிறது சொல்லி நம்ம எதிர்பார்ப்போட சில விஷயங்களை சில பேருக்கு நம்ம அனுப்பி வைப்போம். பார்த்துட்டு எந்த ஒரு விதமான பதில் கூட போடாமல், ஓ அப்படி வந்திருக்கான்னு கூட கேட்காத மனம் படைத்த நல்லவர்கள் மத்தியில் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பணிபுரிஞ்சிட்ருக்கிறோம், படிச்சிட்ருக்கிறோம், வேலை பார்க்குறோம். அப்படிப்பட்ட உறவுகளுக்கு மத்தியில் இப்படிப்பட்ட உறவுகள் எனக்கு கடவுள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. எனக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணுறது, என்னுடைய உடல் மேலே நீங்கள் கொண்டிருக்கிற அக்கறை, என்னை ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட பாராட்டுறது, நான் தப்பு பண்ணும்போது என்ன வழி நடத்துறது, இப்படி பெரிய விஷயங்களெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க. உங்களுக்காகவே நான் என்னுடைய இன்னும் நான் வந்து நிறைய நல்லவளாக இருக்கணும். ஒரு சிஸ்டர் அவங்க இதெல்லாம் சொன்னது அவங்க சொன்னது தான். அவங்க சொன்னாங்க, கொஞ்சம் வந்து சுதாரிப்பாக இருந்துக்கோங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. இதாங்க கடவுள் கொடுத்துருக்காரு, அதை கடவுளுக்கு என்னோட எளியவங்களுக்கு எதை நீங்கள் செய்கிறீங்களோ அது எனக்கே செஞ்சீங்கன்னு கடவுள் சொன்ன மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். கடவுள் நம்மளை ஆசீர்வதிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த இடத்துல நம்ம அவமானப்படுத்தப்படுறோமோ அந்த இடத்துல கடவுள் உயர்த்துவார் அப்படின்னு சொன்ன மாதிரி கடவுள் உயர்த்திக்கிட்டு தான் இருக்கார். அதனால் என்னுடைய கவலைகள், சந்தோஷங்கள் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட மட்டும்தான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் போதும் எனக்கு அப்படிங்கிற மனநிறைவு எனக்கு இருக்குது. இன்னும் அதிகமாக நம்ம சேனலை வளர்த்து விடுற பொறுப்பும் உங்கள்கிட்ட இருக்குங்கிறத உங்களுடைய சகோதரிக்காக இன்னும் அதிகமாக நீங்கள் சேனலை வளர்த்து விடுங்க. சேனல் எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு நான் அதிகமான பேருக்கு எல்லாமே செய்வேன் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை உங்ககிட்ட நான் கொடுத்துக்கிறேன். Thank you, thank you, thank you, thank you so much. இந்த வார்த்தைகள் கண்டிப்பாக போதாது. உங்களுக்கு நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியல, என்ன கைமாறு செய்வேன்னு தெரில. நான் சொல்கிறதெல்லாம் வந்து இன்றைக்கு 25,000 ஆயிரம் பேர் என்னோட இருக்கிறீங்க. உணர்ச்சியின் மிகுதியில் வாய் தடுமாறுது, கொளறுது, ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. 25,000 ஆயிரம் பேர் 1 லட்சமாக மாறும் பொழுது இன்னும் அதிகமான பேருக்கு நான் சீட் ஷேர் பண்ணுவேன். ஆள் போட்டு காசு செலவு பண்ணினாலும் நான் ஷேர் பண்ணுவேங்க.
சேனல் வளர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதில் வரக்கூடிய வருமானங்களை ஏழை எளியோருக்கென்றே நான் பயன்படுத்துவேன். ஏன்னா கடவுள் என்னை வந்து நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு சம்பளம், நிறைவான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு இதில் வர்ற பணத்தை நான் ஏழை எளியவருக்கென்று செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன் இந்த நேரத்தில். ஸோ நீங்கள் வந்து சேனலை வந்து டெவலப் பண்ணி விடுங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக நான் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கான புண்ணியம் என்னை மட்டும் இல்லைங்க, என் குடும்பத்தை மட்டும் இல்லைங்க, உங்கள் ஒவ்வொருவரையும் சாரும் அப்படின்னு சொல்லி நான் உறுதியளிக்கிறேன். ஓகேம்மா, thank you, thank you so much.